அனைவருக்கும் வணக்கம். கற்போம் வாருங்கள் சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு UGTRBயில் 8வது பாடமாக இருக்க மொழிபெயர்ப்பியல். மொழிபெயர்ப்பியல் சு. சண்முகவேலாயுதம் புத்தகத்திலேருந்து பார்த்துட்ருக்கோம். ஆல்ரெடி நம்ம வந்து மொழிபெயர்ப்போட இயல்புகள் வந்து பார்த்துட்ருக்கோம். மொழிபெயர்ப்புக்கு தேவையான அடிப்படை கூறுகள் வந்து பார்த்துட்ருக்கோம். அதில் ஆல்ரெடி 5 அடிப்படை கூறுகள் பார்த்தாச்சு. இன்னும் 2 அடிப்படை கூறுகள் இருக்குது. அது என்னென்னா, மூல நூலோட ஆசிரியர் பற்றியும் அவரோட மொழி பற்றியும் மூல நூலை எப்படி அறிமுகப்படுத்தணும் அப்படிங்கிறதும் ஒரு அடிப்படை கூறாக இடம்பெற்றிருக்கு. அதை பற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு, மொழிபெயர்ப்பாளர் தம் மொழிபெயர்ப்பின் முகவுரையில் மூல நூலினை பற்றியும் மூல நூலாசிரியர் பற்றியும் எந்த மொழியில் அமைந்தது என்பது பற்றியும் ஒரு சிறந்த அறிமுகம் தரல் கற்போருக்கு பேருதவியாக இருக்கும். இப்போ ஒரு மொழியிலிருந்து மற்றொரு மொழிக்கு ஒரு நூலை மொழிபெயர்க்கும் போது அந்த மூல நூலை பற்றியும் அந்த மூல நூலை எழுதின ஆசிரியர் பற்றியும் அந்த மூல நூல் எந்த மொழியில் அமைஞ்சிருந்துச்சு அப்படிங்கிறத பற்றியும் நாம் ஒரு முன்னுரை கொடுத்துருந்தோம் அப்படின்னா அது படிக்கிறவங்களுக்கு பயனுள்ள வகையில் அமையும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது கற்கும் நூலோட மூலம் எது, அதோட ஆசிரியர் யார், அந்த மூல நூலோட மொழி என்ன அப்படிங்கிற செய்திகளை அறியவும் அதோட சிறப்புகள் என்னென்ன அப்படிங்கிறதையும் கற்பவர்கள் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி ஆர்வமாக இருப்பாங்க. அதனால் இது எல்லாத்தையுமே கண்டிப்பாக ஒரு மொழிபெயர்ப்பு நூலில் இடம்பெற்றிருக்க வேண்டிய கருத்துக்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எது எது அப்படின்னா, மூல நூலோட ஆசிரியர் எது, மூல நூலோட பேர் என்ன, அந்த நூல் எந்த மொழியில் அமைஞ்சிருந்துச்சு அப்படிங்கிறத பற்றி கண்டிப்பாக மொழிபெயர்ப்பாளர் குறிப்பிட்டிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது, உலக மொழிகள் பலவற்றில் பீர்பால் கதைகள் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளன என்று அசரியா செல்வராஜின் பீர்பால் கதைகள் மொழிபெயர்ப்பின் பதிப்புரை சுட்டுவது போன்று பல நூல்களை கொண்டுள்ளமை சான்றாகிறது. இப்போ பீர்பால் கதைகள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது தமிழ் மொழியில் மட்டும் இல்லாமல் உலக மொழிகள் பலவற்றிலையும் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத அசரியா செல்வராஜ் அப்படிங்கிறவங்க பீர்பால் கதைகள் அப்படிங்கிற ஒரு மொழிபெயர்ப்பு நூலோட பதிப்புரையில் சுட்டியிருக்காங்க அப்படிங்கிறது இதில் சொல்லியிருக்காங்க. இதன் மூலமாக படிக்கிறவங்களுக்கு என்ன தெரியுதுன்னு பார்த்தோன்னா, பீர்பால் கதைகள் உலக மொழிகள் பலவற்றிலையும் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது, மூல நூலினை பற்றியும் மூல நூலாசிரியர் பற்றியும் மூல மொழி எது என்று அறிவிக்காமலும் இருக்கின்ற பல மொழிபெயர்ப்புகள் உள்ளன. இம்மாதிரியான மொழிபெயர்ப்பு நூல்களை படிக்கும்போது அதில் இருக்கின்ற செய்திகளை முழுமையாக புரிந்து கொள்வதற்கு கடினமாக உள்ளது. ராகுல் சாங்கிருத்யாயன் தமிழாக்கம் செய்யப்பட்டுள்ளது. ராகுல் சாங்கிருத்யாயன் அப்படிங்கிற ஒரு நூல் வந்து மொழிபெயர்க்கப்பட்டிருக்க அதோட மூல நூல் எது? சுயசரிதை புதிய ஒளி என்ற நூல் எத்திராஜுலு என்பவரால் மூல மொழி எது என்ற செய்திகள் கொடுக்கப்படவில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அதாவது இதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தோம்னா, ராகுல் சங்கிரித்யாயன் சுயசரிதை புதிய ஒளி அப்படிங்கிற ஒரு நூல் வந்து தமிழ் மொழியில மொழிபெயர்ப்பு செய்யப்பட்டிருக்கு. இங்கே வரிகள் வந்து மாறி இருக்கு. அதாவது ராகுல் சங்கிரித்யாயன் சுயசரிதை புதிய ஒளி அப்படிங்கிற ஒரு நூல் வந்து தமிழாக்கம் செய்யப்பட்டிருக்கு. அந்த நூலை மொழிபெயர்த்தவங்க யாருன்னா எத்திராஜுலு அப்படிங்கிறவங்க மொழிபெயர்த்திருக்காங்க. அந்த நூலில் பார்த்தோன்னா மூல நூல் எது, மூல மொழி எது அப்படிங்கிற செய்திகள் வந்து கொடுக்கப்படலை. இது ஒரு மொழிபெயர்ப்பு நூலோட செய்தியை தெளிவாக புரிஞ்சுக்கிறதுக்கு தடையாக அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இந்த இடத்துல வரிகள் மாறி இருக்கு, நல்லா புரிஞ்சுக்கோங்க. ராகுல் சாங்கிரித்யாயன் சுயசரிதை புதிய ஒளி அப்படின்னு ஒரு நூல் குறிப்பிடப்பட்டிருக்கு. அந்த நூலை எழுதினவங்க யாருன்னா எத்திராஜுலு. இவர் வந்துட்டு அவரோட நூல் மொழிபெயர்ப்பு நூலில் மூல நூல் எது, மூல மொழி எது அப்படிங்கிற செய்திகளை கொடுக்கல. அதனால இது அந்த நூல் பற்றிய மூல நூல் பற்றிய தெளிவான செய்திகளை புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு தடையாக அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இதை இன்னொரு டைம் சொல்கிறேன் பாருங்க. ஒரு மூல நூலை பற்றியும் மூல நூலாசிரியர் பற்றியும் மூல மொழி எது அப்படிங்கிறத பற்றியும் நம்ம தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறது, அதாவது நம்ம மொழிபெயர்ப்பு நூலை படிக்கிறவங்களுக்கு அது வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி இல்லாமல் கூட ஒரு சில நூல்கள் இருக்குது. அதுக்கு எடுத்துக்காட்டு தான் ராகுல் சாங்கிரித்யாயனோட சுயசரிதை புதிய ஒளி. ராகுல் சாங்கிரித்யாயன் சுயசரிதை புதிய ஒளி அப்படிங்கிறது ஒரு நூல். அது வந்து எத்திராஜுலு அப்படிங்கிறவங்கனால மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. அந்த நூலில் மூல நூல் எது, மூல மொழி எது அப்படிங்கிறது வந்து கொடுக்கல. இது வந்து ஒரு மொழிபெயர்ப்பு நூலோட செய்தியை தெளிவாக புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு தடையாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது மொழிபெயர்ப்பு இயல்பு. மொழிபெயர்ப்பின் இயல்பு என்று சிந்திக்கின்ற போது மொழிபெயர்ப்பினை படிக்கின்ற ஒருவர் மூல மொழியை தாய்மொழியாக கொண்டவர் மூல நூலினை படிக்கும்போது என்ற உணர்வை பெறுவாரே. மொழிபெயர்ப்போட இயல்பு பார்த்தோம்னா, மொழிபெயர்ப்பினை படிக்கின்ற ஒருவர் மூல மொழியை தாய்மொழியாக கொண்டவர் மூல நூலினை படிக்கும்போது என்ன உணர்வை பெறுவாரோ அதே உணர்வை பெறுகின்ற வகையில் அமைக்க வேண்டும். ஒரு மொழிபெயர்ப்பு எப்படி இருக்கணும் அப்படின்னா, மூல மொழியை தாய்மொழியாக கொண்டவங்க. இப்போ தமிழில் ஒரு நூல் எழுதுகிறோம் அப்படின்னா அந்த தாய்மொழி தமிழாக கொண்டவங்க அந்த நூலை எப்படி படிப்பாங்களோ அதே மாதிரி தான் இப்போ ஆங்கில மொழியை வந்து தாய்மொழியாக கொண்டவங்களும் இந்த தமிழ் நூலை படிக்கும்போது ஆங்கில மொழிபெயர்ப்பான அந்த நூலை வந்து தமிழ் மொழியில் இருக்கவங்க எப்படி படிக்கிறாங்களோ அதே மாதிரி ஆங்கில மொழிக்காரவங்க அந்த மொழிபெயர்ப்பில் படிக்கும்போது அவங்களுக்கு அந்த மாதிரி தோணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது பொதுவாக மொழிபெயர்ப்போட இயல்பு என்ன அப்படின்னா, மொழிபெயர்ப்புன படிக்கிற ஒருத்தவங்களுக்கு மூல மொழியில் படிக்கிறவங்களுக்கு, மூல மொழியை தாய்மொழியாக கொண்டவங்க படிக்கிற ஃபீலிங் வந்து அந்த மொழிபெயர்ப்பை படிக்கிறவங்களுக்கு வரணும் அப்படிங்கிறது தான் ஒரு மொழிபெயர்ப்போட இயல்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்பொழுதுதான் நம் மொழிபெயர்ப்பு ஒரு சிறந்த மொழிபெயர்ப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது எடுத்துக்காட்டா பாரதியோட பாடல்கள் சிலவற்றை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவங்க யாருன்னா எஸ் பிரேமா அப்படிங்கிறவங்க பாரதியின் இங்கிலீஷ் வேர்ஸ் அப்படிங்கிற நூலை தமிழ்ல இருந்து ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருக்காங்க. பாரதியோட பாடல்கள் அப்படிங்கிற ஒரு நூலை எஸ் பிரேமா அப்படிங்கிறவங்க பாரதியின் இங்கிலீஷ் வேர்ஸ் அப்படின்னு எழுதி மொழிபெயர்த்திருக்காங்க. இப்போ இந்த பாரதியோட பாடல்கள் வந்து ஆங்கிலத்தில் இருந்தாலும் தமிழில் படித்தவங்களுக்கு எப்படி ஒரு ஃபீலிங் கொடுத்துச்சோ அதே மாதிரி தான் இங்கிலீஷில் படிக்கிறவங்களுக்கும் அதே ஃபீலிங் வரணும் அப்படிங்கிறது தான் மொழிபெயர்ப்போட ஒரு இயல்பாக சொல்லியிருக்காங்க. இது வரைக்கும் நாம் மொழிபெயர்ப்போட கூறுகள் வந்து மொத்தம் 7 பார்த்துருக்கோம். அடுத்த வீடியோவில் ஒவ்வொரு துறையிலையும் மொழிபெயர்ப்பு எப்படி இருக்குது, இப்போ இலக்கியத்துறையை எடுத்துக்கிட்டோன்னா அதில் மொழிபெயர்ப்பு எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.